vidukathaigal. வயிற்றினை பிளந்தவனுக்கு தினமும் அறுவை சிகிச்சையாம். அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் சட்டை பொத்தான். சம்பளம் பெறாமலே நிலத்தினை உழுவான். அவனுடைய உலகமே சோறு என நினைத்திடுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் மண்புழு. நாங்கள் மொத்தம் 3 பேர். மூத்தவனின் வேகமோ முயல் வேகம், இளையவனின் வேகமோ ஆமை வேகம், என்னுடைய வேகமோ நத்தை வேகம். நாங்கள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கடிகார முட்கள். தலை சீவி தடம் பதிக்கிறான், தடம் பதித்து புது இடம் பிடிக்கிறான். அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் பென்சில். வண்ண வண்ணமாய் வளைவு வளைவாய் வானம் அடியிலே கோலம் இடுகிறாள். அவள் யார்? இந்த புதிருக்கான பதில் வானவில். இடைவெளி இல்லாமலே பூமியெங்கும் கூடாரம் அமைந்தாலும் ஆங்காங்கே தண்ணீரை ஒழுக விட்டு விடுகிறான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் வானம். இரும்பு கவசம் போட்டவன் இறந்த பிறகும் கழட்டி விட மாட்டான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் ஆமை. தண்ணீர் தெளித்ததும் கோலம் இடுவாள். இட்ட கோலமோ பச்சை நிறம். பட்டுப்போகும் கோலமிது, மனிதர்கள் பகைத்து விடும் கோலமிது. அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பாசி.
தெற்கிலும் நானே, மேற்கிலும் நானே, மாதத்தில் அரை மாதம் நீ எங்கு சென்றாலும் நானே, நான் யார்? இந்த புதிருக்கான பதில் சந்திரன். ஒற்றை காலில் நிற்கும் பசு மாடு பக்குவமாய் லீட்டர் கணக்காய் பால் கொடுப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் இரப்பர் மரம். உருவத்தில் அவள் ஒரு கருப்பு. எவ்வளவுதான் அவளை அடைத்து வைக்க முயற்சி செய்தாலும் அது முடியவே முடியாது. அவள் யார்? இந்த புதிருக்கான பதில் நிழல். பஞ்சு பஞ்சா பிஞ்சு கிடக்கு, வெட்ட வெளியிலே விட்டு கிடக்கு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மேகம். வைத்தியசாலை செல்லாமலே தினம் வீட்டிலேயே குளுக்கோஸ் ஏற்றுகிறான். அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் செல்போன் மற்றும் சார்ஜர். பார்க்க என்னைப் போலவே இருக்கும், கண்ணாடி அல்ல. தொட நினைத்தும் தொட முடியாத தண்ணீர் பிம்பமும் அல்ல. அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நிழல்.